வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் எழுபத்தி எட்டு, கூனிக்கு தண்டனை. மன்னருக்கு செய்ய வேண்டிய ஈமே ஈமச் சடங்குகளையெல்லாம் செய்து முடித்த பின்னர் ராமன் இருக்குமிடத்திற்கு போவதற்காக சிந்தித்து கொண்டிருந்த சோகத்தில் மூழ்கியிருந்த பரதனை பார்த்து லக்குவனுடைய தம்பி பின்வரும் சொற்களை கூறினான். துன்பம் நேரும்போது எல்லா பிராணிகளுக்கும் எவர் புகலிடமோ அவர் தங்களுக்கும் தங்களை சேர்ந்தோருக்கும் புகலிடம் என்பதை சொல்லவும் வேண்டுமா? இயல்பாகவே நற்குணங்கள் நிரம்பிய அந்த ராமன் கேவலம் ஒரு பெண்ணால் காட்டிற்கு அனுப்பப்பட்டார் என்பது எவ்வளவு வேதனையான நிகழ்ச்சி. லக்ஷ்மணன் என்று ஒருவன் ரொம்ப பலசாலி, பராக்கிரமம் உடையவன் என்றெல்லாம் பேச்சு அப்பாவை கட்டி போட்டுவிட்டு ராமனை அந்த இக்கட்டிலிருந்து ஏன் விடுவிக்கவில்லை? ஒரு பெண்ணின் வசப்பட்டு மன்னர் தவறான வழியில் செல்லத் தொடங்கினார் என்றால் அதிலுள்ள நியாய அநியாயத்தை எண்ணி பார்த்து முதலிலேயே அவரை அடக்கியிருக்க வேண்டும். இவ்வாறாக லக்குவனின் தம்பியாகிய சத்ருக்னன் பேசிக்கொண்டிருந்த போது எல்லா அணிகலன்களையும் அணிந்து கொண்ட கூனி அரண்மனையின் கிழக்கு நுழைவாயிலில் வந்து நின்றாள். உடலில் உயர்ரக சந்தனத்தை பூசிக்கொண்டிருந்தாள். அரசகுல பெண்மணிகள் அணியத்தகுந்த விலை உயர்ந்த உடைகளை உடுத்தியிருந்தாள். அந்தந்த அங்கங்களுக்குரிய விதவிதமான ஆபரணங்களை அணிந்திருந்தாள். பல வகைப்பட்ட ஒட்டியானங்களையும் இன்னும் அநேக உத்தம அணிகலன்களையும் அணிந்து கொண்டிருந்த அவள் கயிற்றால் கட்டப்பட்ட பெண் குரங்கு போல் காணப்பட்டாள். மிகப்பெரிய பாவச் செயலை செய்துவிட்ட அவளை பார்த்த வாயிற்காப்பாளர்கள் ஈவு இரக்கமற்ற அந்த கூனியை கட்டி இழுத்து வந்து சத்ருக்னன் முன் நிறுத்தினார்கள். எவள் காரணமாக ராமன் இப்போது காட்டில் வசிக்கிறாரோ, உங்களுடைய திரு தந்தையார் உடலை விட்டாரோ, வெறுக்கத்தக்க இந்த மலா மகா பாவி இவள்தான். உங்கள் விருப்பப்படி இவளை தண்டிக்கலாம். உறுதியான செயல்பாடுடைய சத்ருக்கனன் வாயிற்காப்பாளர்களின் சொற்களை கேட்டவுடன் மிகவும் துயரத்திற்கு ஆளாகி அந்த புறத்திலுள்ள எல்லோரையும் அழ அழைத்து பின்வருமாறு கூறினான். எந்த பெண்ணால் எனக்கும் என் சகோதரர்களுக்கும் தந்தையாருக்கும் மிக கொடிய துயரம் விளைவிக்கப்பட்டதோ அந்த இவள் கீழ்த்தரமான தன் பாவச் செயலுக்கான பலனை இப்போதே அனுபவிக்கப் போகிறாள். அவனால் அவனால் இவ்வாறு கூறப்பட்டதும் தோழிகளால் சூழப்பட்டிருந்த காசி சூழப்பட்டிருந்த கூனி உடனே பலவந்தமாக பிடித்து இழுக்கப்பட்டவளாய் மாளிகையின் எதிரொலி உண்டாகும்படி பேரிரைச்சல் போட்டாள். அப்போது அவளுடைய தோழிகள் எல்லோரும் மிகவும் துயரம் கொண்டார்கள். சத்ருக்னனுக்கு பெரும் கோபம் உண்டாகியிருப்பதை உணர்ந்து நாலா பக்கங்களிலும் ஓடிப்போனார்கள். பின்னர் ஓர் இடத்தில் ஒன்று கூடிய தோழியர்கள், இவர் தண்டனை கொடுப்பது ஒன்றும் தான் தண்டனை கொடுப்பது என்று தீர்மானித்து விட்டார். எவரையும் விட்டுவிடாமல் நம் எல்லோரையும் தண்டிக்கப் போகிறார். அனுதாபம் உடையவள், உதார குணம் கொண்டவள், அறம் அறிந்தவள், புகழ் போற்ற புகழ் பெற்றவள் இந்த கோசலாதேவியை சரணம் அடைவோம். அவள் ஒருத்திதான் நாம் எல்லோருக்கும் உறுதியான புகலிடம் ஆவாள் என்று ஆலோசனை நடத்தினார்கள். கோபத்தால் சிவந்த கண்களை உடையவளும் எதிரிகளை வாட்டி எடுப்பவனுமான சதுர்க்கணன் அப்போது அலறிக்கொண்டிருக்கும் கூனியை தரையில் தள்ளி இழுத்தான். அவ்வாறு மந்தரை இழுக்கப்படும் போது அவள் அணிந்திருந்த பல்வகையான அணிகலன்கள் உடைந்து நொறுங்கி தரையில் இங்கும் அங்கும் சிதறி விழுந்தன. அப்போது அந்த ராஜ மாளிகை நொறுங்கிய ஆபரணங்கள் பறந்து சிதறி கிடந்ததால் நட்சத்திர கூட்டங்களால் பிரகாசிக்கும் சரத்கால வானம் போல அழகாக காணப்பட்டது. பலசாலியும் புருஷோத்தமனுமான அவன் அடங்காத கோபத்துடன் பலவந்தமாக பிடித்திழுத்து அவளை காப்பாற்றுவதற்காக அப்போது அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்த கைகேயியையும் இகழ்ந்து பேசி கடுமையான சொற்களை கூறினான். அந்த கொடிய சோகமயமான சொற்களால் மிகவும் மனம் புழுங்கிய கைகேயி சத்ருக்கனன் கூனியை கொன்று விடுவானோ என்ற அச்சத்தால் உடல் நடுங்கியவாறே வேறு எந்த வழியாலும் சத்ருக்கனை தடுக்க முடியாது என்று உணர்ந்து பெற்றெடுத்த புதல்வனை நாடி வந்தாள். துன்பத்திலிருந்து அவளை கண்டதும் சினத்தில் மூழ்கியிருந்த சத்ருக்கனனை நோக்கி பின்வருமாறு பரதன் கூறினான். உயிர் பிராணிகளில் பெண் பெண்கள் கொல்லத்தக்கவர்கள் அல்லர், மன்னித்து விடுவாயாக. அறம் தவறாதவன ராமன் தாயை கொன்றவன் இவன் என்று என் மீது வெறும் வெறுப்படையாமல் இருப்பாரே ஆனால் தீய செயலை செய்துவிட்ட பாவியான இந்த கைகேயியை நான் கொன்று போட்டிருப்பேன். தர்மாத்மாவான ராமன் இந்த கூனியும் அடித்து துன்புறுத்தப்பட்டான் என்பதை அறிந்தாரேயானால் நிச்சயமாக உன்னிடத்திலும் என்னிடத்திலும் பேசவே மாட்டார். பரதனுடைய சொற்களை கேட்ட லக்குவன் தம்பியாகிய சத்ருக்கனன் உடனே கோபத்தை அடக்கி கொண்டான். மந்தரையையும் விடுவித்தான். மந்தரை தன்னை காப்பாற்றிய கைகேயியின் பாதங்களில் விழுந்தாள். அவள் மிகவும் மனம் நொந்து பெருமூச்சு விட்டுக்கொண்டு பரிதாபமாக கதறி அழுதாள். சத்ருக்கனன் பலவந்தமாக பற்றி தரையில் இழுத்து வந்ததால் சுயநினைவை இழந்திருந்த கூட்டில் அடைபட்ட கிரௌஞ்ச பறவை பயத்துடன் நோக்குவது போல் தன்னை தீனமாக பார்த்து கொண்டிருந்த கூனியை பார்த்து பரதனின் தாயார் மெல்ல சமாதானப்படுத்தினார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் எழுபத்தி எட்டாவது சர்க்கம்.
வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழு ஏழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.